ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பிதசூத்ரக வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. புலர்ந்ததோர் வாழ்வை எண்ணி அயந்ததோர் மனமேயாகி வறண்டதோர் இன்பம் கண்டு வாழ்வினை வீணே கழித்தேன். இருண்டதோர் காலம் வெல்ல இருகரம் கூப்பியே அம்மா திரண்டதோர் உணர்வினோடு திசை பெலா குப்பம் கண்டேன். பௌர்ணமி நாளில் சுவாமி அணிந்த மாலையை ஒரு இரண்டு மாலை வாங்கி போய் சுவாமிக்கு அணிவித்து அதில் ஒரு மாலை சுவாமி அணிந்த மாலையை அந்த பௌர்ணமி வேளையிலேயே அதை எடுத்து வந்து வீட்டு வாயிற்படியில் வைத்த வாயிற்படிக்கு அலங்காரம் செய்து நமஸ்கரியுங்கள். வீட்டில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். வீட்டில் ஸ்ரீதேவி எப்பொழுதும் வாசம் செய்வாள். வீட்டில் இதுகாலம் ஆட்டி படைத்த அந்த கெட்ட நேரம் நிவர்த்தியாகிவிடும் அனைவருக்கும். ரெண்டே வரியில் சொல்லிட்டீங்கம்மா. ஒன்று, வீட்டில் அந்த கஷ்டமெல்லாம் நிவர்த்தி ஆகணும். எந்த கஷ்டம்? பண கஷ்டம், பதவி தடை, திருமணத்தடை, மழலை செல்வம் தடை, சொந்த வீடு அமைய மாட்டேங்குது, தொழில் போனால் நஷ்டம், இப்படி கடன் தொல்லைகள், இத்தனை கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். அந்த பௌர்ணமியில் சுவாமி அணிந்த மாலை எடுத்து வந்து அந்த பௌர்ணமி வேளையிலேயே வீட்டு வாயிற்படிக்கு கட்டவும். அப்போ வீட்டில் ஸ்ரீதேவி வாசம் செய்வாள். வீட்டில் இதுகாலம் ஆட்டி படைத்த ஒரு கெட்ட நேரம் நிவர்த்தி ஆகிவிடும். சென்ற யூடியூப்பில் அந்த பௌர்ணமி பற்றி அழகாக அம்மா நிறைய சொன்னீங்கம்மா, எழுதி வச்சுருக்கிறோம். பௌர்ணமி அன்னைக்கு எங்களால் முடிந்தது ஒன்று ஒன்று பண்ணுறோம். அப்படி ஒரு ஆர்வமாக நவராத்திரி பூஜை செய்வதனால் ஏற்படக்கூடிய மகிமை, குருவினுடைய பார்வை உண்டாகும். அதாவது தனம் உங்களுடைய வீட்டுக்கு வரும். குருவினுடைய பார்வைப்பட்டாலே போரும் தனம், சகலவிதமான ஒரு க்ஷேமங்கள் உண்டாகும். அதே மாதிரி அந்த ஜாதக ரீதியாக அந்த நாகதோஷம் சொல்கிறாங்களே அதெல்லாம் நிவர்த்தியாகும். சர்பரேகை, அந்த ஜனங்களுக்கு அந்த சர்பரேகையினாலே அதுக்கு ஒரு நாலு தடைகள் அதில் இருக்க ரகசியம். ஒன்று, திருமணம் ஆகாது. இல்லை ஏட்டிக்கு போட்டியாக குடும்பம் பண்ணுவாங்க. அடுத்தபடியாக அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சௌபாகியங்கள் தடையாகும். நான்காவது, எந்த வேலை எடுத்தாலும் அது தாமசமாகவே நின்றுடும். அதுதான் அந்த சர்பரேகையினுடைய தோஷம். அது ஆண்பால் பெண்பால் இருவருக்குமே உண்டு அந்த சர்பரேகை. அது இந்த நாலு அறிகுறிகள் இருக்குதுன்னாக்க அவங்களுக்கு ஏதோ ஒரு இடுப்பிலிருந்து தொடைக்குள்ளார ஒரு புள்ளியோ அல்லது ரேகையோ இருக்கும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அப்போ அந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த தோஷம் நிவர்த்தியாகும், வாழ்க்கை தோஷம் நிவர்த்தியாகும். புத்திரர்கள் சுபிட்சம் இல்லாமல் இருக்கிறாங்கன்றீங்களே, அந்த குழந்தைகள், பிள்ளைகள், மகள்கள், மாப்பிள்ளைகள், பேரம்பேத்திக அவங்களுக்கெல்லாம் சுபிட்சம் இந்த பூஜையினால் உண்டாகும். சுமங்கலி தோஷம் நிவர்த்தியாகும். வீட்டில் வாசப்பிடிக்க வெளியவே நிற்கிற அம்மா ஸ்ரீதேவி உள்ளார வீட்டில் வந்து தங்க மாட்டேந்துமான்றீங்களே, அந்த ஸ்ரீதேவி வீட்டில் வந்து வாசம் செய்யும். இத்தனை வரங்களும் தரக்கூடியது நவராத்திரி பூஜை. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், அந்த செஞ்சி மெயின் ரோட்டில் திண்டிவனத்திலேருந்து ஐந்தாவது கிலோமீட்டர் பெலாக்குப்பம் என்கின்ற கிராம எல்லையில் வனதுர்கை அருள்வாக்கு வழங்குகின்றாள். அதாவது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கானகம் வரும்பொழுது முதல் முதலில் வனதுர்கையை ஆராதனை பண்ணி அந்த லோகக்ஷேமத்திற்காக அநேக கோடி பெரியவர்களை தரிசனம் செய்கிறதுக்கு முதல் வாய்ப்பு யாருக்கு ஏற்படுத்துகிறான்னா வனதுர்கா தான். அதே வனதுர்கா ராமச்சந்திரமூர்த்திக்கு யுத்த காலத்தில் ராவணாதியர்களை வென்று தர்மத்தை ஸ்தாபிதம் செய்தார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அந்த வனதுர்கை வழிபாடு தான் ஃபஸ்ட்டு அவர் பண்ணது. அப்படிப்பட்ட வனதுர்கை அருள்வாக்கு செல் சொல்லக்கூடிய இடம். பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டு கால வனவாசமும் ஓராண்டு அஜ்ஞானவாசமும் அத்தனை சத்ருபயங்கள் இருந்தது அந்த டைமில். அவர்கள் முதல் முதலில் வனதுர்கையை வணங்கிட்டு தான் கானகத்துள்ளார புறப்பட்டாங்க. அந்த வனதுர்கையினுடைய அனுகிரகத்தால் அந்த பன்னிரெண்டு ஆண்டு கால வனவாசத்தை போக்கி அஜ்ஞானவாச வாழ்க்கையை போக்கி அவங்களுக்கு சாம்ராஜ்ய பதவியை தந்தாள் வனதுர்கை. அப்படிப்பட்ட வனதுர்காவனுடைய பீடம் அருள்வாக்கு சொல்லக்கூடியது. ரெக்கார்டு நேம் ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடம் அப்படின்னு பேர். ஏன் அந்த ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடம் ரெக்கார்ட் நேமு அம்மா வனதுர்க்கை அருள்வாக்கு சொல்கிறா, என்ன காரணம்? அந்த காலத்தில் அம்பாள் வந்து எல்லாரையும் வாடா போடி வாடி அப்படி தான் கண்ணாமண்ணன்னு சத்தம் போடுவா வனதுர்கா அருள்வாக்கில். யாராவது போய் அருள்வாக்கில் உட்காரும் பொழுது அம்மா சாந்தமாக பேசணுன்னுட்டு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி மகா பெரியவா இருக்கும் பொழுது என் அப்பா பேரும் சாமிநாதன் தான். எங்கள் அப்பா அந்த பெரியவா கிட்ட போகும்போது அவருக்கு தெரியும், சாமிநாதா எப்படி சௌக்கியமாக இருக்கியா அப்படின்னு கேட்பார். ஏன்னா அங்கே திண்டிவனம் அந்த காலத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி குஷால் சந்த் ஸ்கூலுக்கு வரும்பொழுது யாத்திரையில், அப்போ மடத்துக்கு நீ வரையாப்பா, நல்லா ஹிருதயமாக இருக்கியே சேவை செய்கிறதுக்குன்னு கேட்டார். அஞ்சு பசங்க இருக்கிறாங்களே, நான் எப்படி விட்டு வர்றதுன்னார். சரி, காலம் வரும்போது சந்திப்போன்னார். அப்போ தான் அங்கே போகிறாரு, இந்த பையன் பேரில் அருள்வாக்கு வருது இந்த மாதிரி சொல்கிறான்னு. அப்போ இந்த உத்ராட்சமணியை கொடுத்து அவன் லைனில் அவனை அப்படியே விடு, அவன் அம்பாள் பார்த்துக்குவா, அந்த இடத்துல ராஜராஜேஸ்வரி வெய்யம்பா சாந்தமாக அருள்வாக்கு சொல்லுவா அப்படி ரெண்டு வரிகள். அதுக்கப்புறம் கணபதி ஸ்தபதி கையால் ராஜராஜேஸ்வரி அம்பாளை செய்து மடத்துக்கு எடுத்து போய் பெரிய பெரியவருடைய கையால் ஆயிரம் ஆயிரம் ரோஜாவும் தாமரைகளாலும் அவரே வேன் கிட்ட வந்து அந்த ராஜராஜேஸ்வரி யோக தண்டத்தால் ஆசி வழங்கி இதை ஸ்தாபிதம் பண்ணு, அம்பாள் சாந்தமாக பேசுவான். அதனால தான் வனதுர்க்கை அருள்வாக்கு சொல்லக்கூடியவள் கர்ப்ப கிரகத்தில் இருக்கிறவ ராஜராஜேஸ்வரி. அப்படிப்பட்ட ஒரு இந்த ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடத்தில் நவராத்திரி பூஜை நடக்கிறதுனால உங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஆயிரம் குடும்பத்தார் பார்க்குறீங்க ஒரு கால பூஜைக்கு. அம்மாவை தொடர்பு கொண்டு அந்த பூஜை நாள் நெருங்கின்னு இருக்கே, மூணாந்தேதி வாக்கில் ஆரம்பமாயிடும், பத்து நாள் உற்சவம். அதில் ஒரு காலம் நம்ம கைங்கரியம் பண்ணுவோம். அதில் பண்ணும் பொழுது அந்த யாகாக்னியில் ஓம் கார்த்தியாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகே தன்னோ துர்க பிரச்சோதயா ஸ்வாஹா அப்படி அவிர்பாகம் கொடுக்கும் பொழுது அம்பாள் வந்து அந்த அவிர்பாகத்தை கையேந்தி வாங்கி சாப்பிடும் பொழுது இந்த வீட்டில் இன்றைக்கி இந்த பூஜை பண்ணியிருக்காங்க. பையனுடைய மேல் படிப்பு வெற்றி, பையனுடைய பெரிய உத்தியோகம் வெற்றி, குடும்பத்தில் சொந்த வீடு அமையிறது, சில பேருக்கு குழந்தை பாக்கியம், சில பேருக்கு குழந்தைகளுக்கு திருக்கல்யாண வைபவம், குடும்ப ஒற்றுமை, லக்ஷ்மி கடாட்சம், எத்தனை கோரிக்கைகள் நீங்கள் உங்கள் மனசில், அத்தனை கோரிக்கைகளும் அந்த அவிர்பாகம் வாங்குறவ அக்னியில் அவதாரம் பண்ணுற மகாசண்டி அந்த பத்து நாளும் வந்து அந்த அவிர்பாகத்தை வாங்கிக்குவா. நீங்கள் பண்ணுற ஒரு கால பூஜையினுடைய அந்த சமித்தும் நெய்யும் வந்து வாங்கிக்குவா. அப்படி பண்ணும் பொழுது உங்களுடைய அநேக கோடி கஷ்டங்களை போக்கி ததாஸ்து நல்லது நடக்கட்டும், நீ நினைத்தது நடக்கட்டும் என்று வரமளிப்பாள். அப்போ அதே போல் மகன், மகள்கள், மகன்கள், குடும்பத் தலைவர், குடும்பத் தலைவி இவர்கள் எல்லாருக்குமே ஒரு நிதி நிலைமையில் ஒரு பகீரத பிரயத்தனமாக இருக்குது இன்றைய காலத்தில். அந்த நிதி நிலைமை நல்லா, அதாவது நிதி நிலைமைன்னு அர்த்தம் லக்ஷ்மி கடாட்சம் தான். அம்மா எந்த பக்கம் சுற்றினாலும் கடைசியாக அந்த மகாலட்சுமி கடாட்சத்தில் தான் வந்து நிற்பாங்க. அவளுடைய அனுகிரகம் இல்லாமல் உலகம் இயங்காது. அப்படிப்பட்ட மகாலட்சுமியினுடைய கடாட்சம் நவராத்திரி பூஜை செய்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் அந்த இரநூறுக்கு இரநூறு சதவீதம் உங்களுடைய தொழில் சிறப்பாக வளர ஆரம்பித்துவிடும். அன்பு தாய்மார்களே, நீண்டகால கஷ்டம் மாட்டி படைக்கின்றதே என்று நினைக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாரும் நவராத்திரி பூஜை செய்யுங்க. அந்த நீண்டகால கஷ் கஷ்டம் நிரந்தரமாக நிவர்த்தியாகும். நினைத்தவரம் அதிசீக்கிரத்தில் கைகூடி வரும். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துன்னு இருக்கீங்க. அதே போல் பதிமூன்று முப்பத்தி ஒன்று இந்த பிறந்த தேதிகளாகட்டும், உங்கள் வீட்டு டோர் நம்பர்களாக இருக்கட்டும், அந்த விஜயதசமி நவராத்திரி கலசம் வீட்டில் வைங்க. அப்படி வைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இடையூறுகள் நிவர்த்தியாகி அந்த பதிமூணு முப்பத்தி ஒன்று என்ற இலக்கு மற்றவர்களுக்கு கை காட்டி போல் இருக்கீங்க. திருவண்ணாமலைக்கு செல்லலாம் அறுபது கிலோமீட்டர்ன்ற மாதிரி மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் பாடுபடுறீங்க. அதனால் அந்த பதிமூன்று முப்பத்தி ஒன்று இந்த பூஜை உள்ளவங்க அந்த பின்னோக்கிய சூழல் அதை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். சொந்த வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறுவீர்கள். அன்பு தாய்மார்களே, அந்த நவராத்திரி விஜயதசமி கலசம் உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வைக்கணும். அம்மாவை தொடர்பு கொண்டு அந்த பூஜைக்கு பதிவு செய்யுங்கள். அதே போல் நவராத்திரி பூஜை செய்யக்கூடிய குடும்பத்தில் சில குடும்பங்கள் இருபத்தாறு வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாற்பது வயசுக்குள்ளார ஒரு செட்டில் ஆகாது இருக்காங்களேன்ற கவலை இருக்கும். இருபத்தி ஆறு வயதிலிருந்து முப்பத்தெட்டு நாற்பது வயதுக்குள்ளார இருக்கிற குழந்தைகள் லைஃப்பில் இன்னும் செட்டில் ஆகலம்மா. பதவி இருக்கும், வாழ்க்கை இருக்காது, வாழ்க்கை இருக்கும், பதவி இருக்காது. ரெண்டு இருந்தாலும் வீட்டில் நோய் பிணி இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை. இது எல்லா குடும்பத்துலேயும் இருக்குப்பா. அந்த நவராத்திரி பூஜையில் செய்து அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஜாதக ரீதியிலையும் பெரியவர்களுடைய காலத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் அதனால தான் அவர்களுக்கெல்லாம் இப்படி செட்டில் ஆக முடியாமல் தத்தளிக்கிறாங்க. நவராத்திரி பூஜைக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு அம்மாவண்ட அந்த பூஜைக்கு பதிவு செய்து இந்த தடையை நிவர்த்தி பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் குழந்தைகள் செட்டில் ஆகிறதுக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா. அவசியம் பதிவு செய்யுங்கள். அதே போல் நீங்கள் வர அனைவரும் பீடத்துக்கு வரும்பொழுது நவராத்திரி காலகட்டத்தில் மண் விக்கிரகங்கள் தேசப்பிதா மகாத்மா காந்தி, நேரு, விவேகானந்தர், ரமணர், அரவிந்தர், அன்னை விக்கிரகம், இப்படி ரமணருடைய விக்கிரகம், விநாயகர் விக்கிரகம், கிருஷ்ணனுடைய விக்கிரகம், தசாவதார விக்கிரகங்கள், அந்த மாதிரி விக்கிரகங்கள் மண்ணால் ஆன விக்கிரகங்கள் பீடத்துக்கு வரும்போது நவராத்திரியில் கொடுங்க. என் பசங்க சரியாகவே வளரலம்மா. சரியாகவே வளர்றாங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பாடு உண்டு, படிப்பு உண்டு, பதவி உண்டு, சொல்கிற பேச்சு கேட்கல, சரியான முறையில் செட்டில் ஆகலை, ஒரு சரியான முறையில் அவங்க அவங்களுடைய மூலதனம் வளர்ச்சிக்கு வரவே இல்லை, சரியாகவே வரலை அப்படின்ற அதுதான் அர்த்தம். அப்போ இந்த விக்கிரகங்கள், மண் விக்கிரகங்கள் நவராத்திரியில் பீடத்துக்கு கொண்டு வந்து கொடுங்க, உங்களுடைய சந்ததிகளுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும். சரி தாயே, ஒரு இரநூறுபா ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மண் விக்கிரகம் பிள்ளையாரை ஒன்று வாங்கி தர்றேன், ஒரு முருகனுடைய விக்கிரகம் வாங்கிறேன், ஒரு பெருமாள் விக்கிரகம், அன்னபூரணி விக்கிரகம், நீங்கள் சொன்ன தேச தலைவர்களுடைய விக்கிரகம் ஏதாவது வாங்கி வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் பீடத்தில் அம்பாள் ரெண்டை அந்த கொலுவில் உங்கள் என் கையால் வைக்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு நல்ல காலம் ஏற்படணும், சந்ததிகளுக்கு வீட்டினுடைய சூழ்நிலைகள் சரியாகும். அதில் எவ்வளோ ரகசியம் இருக்குது அம்மா சொல்கிறது. வீட்டினுடைய சூழ்நிலைகள் அனைத்தும் சரியாகும். நவராத்திரி ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள் அன்பு தாய்மார்களே. நவராத்திரியில் ஒரு நூற்றி எட்டு தாம்பூலம் ஒவ்வொரு ஆண்டும் சொல்லுவேன் நான். அந்த நூற்றி எட்டு தாம்பூலத்தை அழகாக எடுத்துன்னு போயிட்டு உங்கள் கையால் லட்சணமாக உள்ளூரில் இருக்கிற அம்பாள் ஆலயத்திற்கு நூற்றி எட்டு தாம்பூலத்தையும் அம்பாள் திருவடியில் வச்சு ஒரு ஆரத்தி பண்ணி ஐம்பத்தோரு ரூபா தட்டில் போட்டு வாங்க. தாம்பூலம்னா வெத்தலை பாக்கு, உங்களால் முடிஞ்ச கொய்யா பழமோ சாத்துக்குடியோ இல்லை ரெண்டு வாழைப்பழமோ ஒரு ஆப்பிளோ பேரிக்காயோ என்ன கிடைக்குதோ இப்போ சீசன், வெத்தலை பாக்கு ஒரு பழம், ஒரு ஒரு ரூபா நாணயம், இல்லை ஒரு அஞ்சு ரூபா நாணயம், யதாசக்தி ஒரு ரெண்டு ரூபா நாணயம், நூற்றி எட்டு செட்டு. முடிஞ்சால் ரெண்டு மஞ்சள் கிழங்கு வைக்கலாம், வளையல் வைக்கலாம், தாலி சரடு வைக்கலாம், அதெல்லாம் நம்ம யதா சௌகரியங்கள். இதை ஆக நூற்றி எட்டு தாம்பூலம் த அம்பாளுக்கு சமர்ப்பிக்கணும். இல்லைம்மா ஆலயத்துக்கு போகிறேன், நான் ஒரு போகிற ஆலயத்தில் நல்ல கூட்டம் நவராத்திரியில் நூற்றி எட்டு சுமங்கலிக்கு நான் கொடுக்குறேன் தாயே என் கையால். ஒரு ஐம்பது பேர் கொடுப்போம், மீதி இருக்கிற ஐம்பது அம்பாள் பாதத்தில் வச்சுட்டு வாங்க, அடுத்த நாள் சிவாச்சாரியார் எல்லோரும் கொடுப்பார். அப்படி செய்யுங்க, பராசக்தி உங்கள் வீட்டுக்கு புறப்பட்டு வருவாளாம். என்ன வருவா? யார்? ஆதி பராசக்தி உங்களுடைய இல்லத்துக்கு புறப்பட்டு வருவாளாம். நீங்கள் பீடத்துக்கு வரும்போது அந்த நூற்றி எட்டு தாம்பூலம் எடுத்து வந்து அம்பாளுக்கு வைங்க, சௌபாகியத்தை அனுகிரகம் பண்ணுவாளாம். பராசக்தி உங்களுடைய வீட்டுக்கு வந்து எல்லா க்ஷேமங்களையும் தருவாள். அமாவாசையில் பூசணிக்காவை முக்கோணம் போட்டு அதில் விளக்கெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி அதை ஒரு இருபது நிமிஷம் அந்த தீபம் கிழக்கு முகமாக பார்த்து ஏற்றி அதை எரியட்டும். அமாவாசையில் சாயந்தரமோ ராத்திரியோ காலையிலையோ. இப்படி இருக்கமா துக்கம் அப்படின்னா, இப்படி இருக்கமா கஷ்டம் அப்படின்னுவாங்க சில பேர். தலையே புழு எடுத்து தாயே எல்லாம் இருந்தது, இப்போ நிம்மதி இல்லை தாயே அப்படின்றாங்க.
அதனால் அந்த அமாவாசையில் அந்த பூசணிக்காவில் தீபம் போட்டு இந்த இருபது நிமிடங்கள் கழிந்த உடனே அந்த பூசணிக்காவை கவரில் போட்டு எடுத்து போய் குப்பை தொட்டியில் போட்டுடணும். மீந்த எண்ணெய் பாட்டில் வத்தி பெட்டி எல்லாத்தையும் குப்பை தொட்டியில் போட்டுடணும். ஆக இருபது நிமிஷம் அந்த தீபம் பூசணிக்காவில் முக்கோணம் பள்ளம் போட்டு அதை ஏற்றணும். அந்த தீப ஒளி கிழக்க பார்த்து எரிய வேண்டும். மிக முக்கியமாக கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். முக்கிய வேலைகள் ஜெயமுண்டாகும், வருமான தடை நிவர்த்தியாகும். இதுகாலம் உன் உங்களுடைய குடும்பத்தையே ஆட்டி படைத்த ஒரு நோயும் பிணியும் கடனும் இத்தனையும் அகன்றுவிடும். சத்துருக்களுடைய தொல்லைகள், சத்துரு கிரகங்களுடைய தொல்லைகள் இதெல்லாம் அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, அதாவது இந்த தா என்ற எழுத்துள்ளவர்கள் இன்னைக்கு உலகத்தையே அகிலத்தையே ஆண்டு இருக்கிறார்கள், ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தா பெண்கள், அந்த தா என்ற எழுத்து முதல் எழுத்து உள்ளவர்கள், அந்த பேரில் எங்கேயாவது ஒரு இடத்துல தா என்ற எழுத்து ஆளுமை அவர்களுக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் பட்டம் பதவி ஐஸ்வர்யம் எல்லாம் இருக்கும். சொந்த வாழ்க்கையிலேயே ஒரு ஜீரோவாக இருக்குது. வீட்டுக்கு ஏண்டாப்பா போகிறோன்னு இருக்கும். ரஜசுத பராக்கிரமத்தோடு எல்லா பரிவாரங்களோடு இருந்து இவ்வளோ தாழி நிர்வாகம் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கு திரும்பும்போது பாருங்களேன், ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். நவராத்திரி பூஜை செய்து அந்த தாய் என்ற எழுத்து மகளிர்களுக்கு இருந்ததுன்னா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுங்க. உங்கள் சொந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்த மனசை பாதிக்கிற மாதிரி இருக்கிற நிகழ்ச்சிகள் தா என்ற எழுத்து நன்றாக யோசித்து பாருங்கள். உங்கள் பேர் தா வந்திருக்கும். வீட்டில் நடக்கிறதெல்லாம் அப்படியே யோசனை பண்ணி பாருங்கள். அடிகளார் சொல்லுது கரெக்டாக இருக்குது, எல்லாம் இருக்குது, கொஞ்சம் நிம்மதியே இல்லை. வெளி உலகத்தில் அவர் குட் நேம் மகளிர்களுக்கு தா என்ற எழுத்துள்ளவங்க ஆளுமை ஐஸ்வர்யம் எல்லாத்துலேயும் கெட்டிக்காரங்க. அதனால் அந்த சுபிட்சம் ஏற்படுவதற்காக அந்த தா என்ற எழுத்துள்ளவர்கள் நவராத்திரி பூஜை செய்து உள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை அகற்றுங்கள். அதே போல் சாவண்ணா லாவண்ணா ஆண்பால் பெண்பால் இருவருக்குமே பொருந்தும். ஏன்னா லா மற்றவர்களுக்கு லக்ஷ்மி, ஜெயலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, ராமலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, இன்னும் எத்தனை லட்சுமிகள் பாருங்கள். அதே மாதிரி சா சாந்தி, சாமிநாதன், சா இந்த சா எழுத்துக்கள், இந்த சா வண்ணாவும் லா வண்ணாவும் உள்ளவர்கள் அவசியம் மற்றவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருக்கீங்களே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் சொந்தமாக இனிப்பு எடுத்து சாப்பிட முடியல உங்களால். நீங்கள் மற்றவங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கீங்க, உங்களால் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, அது போகிற சாமி அப்படின்வாங்க. ஆனால் சொந்த வாழ்க்கையில் அவ்வளோ சிரமங்கள். அந்த விஜயதசமி கலசம் நவராத்திரி பூஜை செய்து அந்த கலசத்தை எடுத்து போய் பூஜையில் வைங்க, அந்த தோஷம் நிவர்த்தியாகும். அன்பு தாய்மார்களே, நிகழ்ச்சி ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கீங்க. அதே போல் மீனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம், கடகம் இந்த ராசிக்காரர்கள் மூணரை ஆண்டுகள் எக்ஸாமினேஷன் எழுதிட்டே இருக்காங்க.
அதாவது அதாவது அவ்வளோ நெருக்கடிகள். யார் யார் சொல்லுங்கள், மறுபடியும் சொல்லுங்கள் தாயே. மீனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர, கும்பம், கடகம். இந்த ராசிக்காரர்கள் மூன்றரை வருஷமாக அனல் மீது அனல் மீது வெற்றி நடை போடுறாங்க. ஒரு பக்கம் நிதி நெருக்கடியான கடன் தொல்லைகள் ஒரு பக்கம் மறைமுகமாக இருக்குது. அதை முன் கோபம், சம்மந்தமே இல்லாத கோபமாக இருக்கும், நமக்கே தெரியும் ஏன் இப்படி டென்ஷன் ஆகிறோம் நாமளே. அடுத்தது மறதி, அது தேவையில்லாத விரயங்கள். இவையெல்லாம் சரிவது செய்வதற்கு ஒரு உதாரணம் கூட சொல்லுவேன். இப்போ இந்த மீனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம், கடகம் இவர்கள் இந்த ராசிக்காரர்கள் ஒரு சமயம் மகாபாரதத்தில் சூதாடி முடிந்து பீமசேனன் கடுமையான வார்த்தைகளால் தர்மராஜாவை வசப்பாடி கொண்டிருக்கிறார் அந்த சபையில். ஏன் இப்படி பண்ணிட்டு, நாம் நல்லதாக தானே போயின்னு இருந்தோம் அப்படின்னு ஒரு காலதேச வர்த்தமானம் அந்த ஏழரை சனி அவர்களை உட்கார வச்சிடுது அந்த சூதாட்டத்தில். பீமசேனன் கடுமையாக பேசும்பொழுது பீமன் பேசுகிறத பார்த்து அர்ஜுனன் கிட்ட வந்து பொறுமையாக இரு, எல்லாம் மேலே கண்ணன் பார்த்து கொள்வான் என்று சொல்கிறார். அப்பையும் கண்ணாமண்ணான் திட்டின்னே இருக்கார் பீமன். தர்மராஜா சொல்கிறார், பீமா ஒரு பிடி மண் எடுத்து என் முதுகில் போடு என்று. அதுக்கு நான் போடுறேனே அப்படின்னு ஒரு மண்ணை எடுத்து அப்படி முதுகு மேலே போட்டார் தர்மராஜா முதுகில். அத்தனை மண்ணும் நெருப்பாக பறந்து விட்டது. ஆ அப்படின்னு அந்த நெருப்பை அத்தனையும், அதாவது மண் அத்தனையும் நெருப்பாக பறந்து விட்டது. அவ்வளோ மனசுக்குள்ளார கோபம் அடக்கி இருக்கார் தர்மராஜா, அமைதியாக இருக்கார். கண்ணன் பார்த்து கொள்வான், கண்ணன் சரி செய்வான், விதி வந்து விளையாடிடுத்து. லோகக்ஷேமத்துக்காக பூபாரம் தீர்க்கிறதுக்காக ஏதோ நாடகத்தை நடத்துகின்றான் கண்ணன். அதில் இந்த ஒரு பாத்திரமாக இருக்கிறோம் நாம். அதனால் அவ்வளோ கோபத்தையும் அடக்கி வைத்திருக்கிறார். அதை போல் இந்த மீனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர, கும்பம், கடகம் இந்த ராசிக்காரர்கள் அவ்வளோ கோபத்தையும் அடக்கின்ற அமைதியாக சரி நடக்கிறதெல்லாம் காலத்தின் கட்டளைன்னு போயின்னு இருக்காங்க. தயவு செய்து இவர்கள் அனைவருமே நவராத்திரி பூஜைக்கு பதிவு செய்து அவளுடைய குங்கும பிரசாதத்தை பெறுங்கள். இந்த மூணரை ஆண்டு கால அக்னி பரீட்சை நிவர்த்தியாகும். தீபாவளிக்கு அப்புறம் வசந்தம் அவளுடைய கடைக்கண் பார்வை வேணும் தாயே அப்படின்றாங்களே முனிவர்களும் யோகிகளும் ஞானிகளும், உனது கடைக்கண் பார்வை வேண்டும் அம்மா. அப்படிப்பட்ட அந்த கடைக்கண் பார்வை உங்களுக்கு வந்துடும். அவசியம் இந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள் அன்பு தாய்மார்களே. அடுத்தபடியாக கன்னி ராசி ஜென்ரலாகவே ஒரு பிரித்து சொல்கிறேன். அதாவது இருபத்தஞ்சி நலம், நன்மை, வளம், லாபம், அதிரடியான வளர்ச்சி பணிகள் இதெல்லாம் உறுதியாக போகுது. இந்த கன்னிக்கு யாராவது ஒன்று உன்னால் முடியும், ஹனுமான் நீ லங்கையை தாண்டுவே, அன்னை உன் உன்னை வாழ்த்துவாள், நீ ராமச்சந்திர பூர்த்தி கொடுத்த அந்த கணையாளி எடுத்து போய் கொடுப்ப அப்படிலாம் சொல்லும் பொழுது, அப்படியா, நிஜமாவா, உண்மையாவா, ஆமாம், உன்னால் முடியும். அவருடைய பராக்கிரமம் அப்போ தான் வெளிப்படுது. லங்கையை தாண்டி போய் அந்த அசோகவனத்தில் அன்னையை பார்த்தாலாம். அந்த மாதிரி இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பிரயத்தனங்கள், அந்த பிரயத்தனங்கள் சக்ஸஸாக அமையணும். நவராத்திரி பூஜை செய்து அதை சரி பண்ணுங்க. அதே மாதிரி எப்பொழுதும் நீங்கள் வெற்றி நாயகனாக இருக்க வேண்டும். நவராத்திரி பூஜையில் அம்பாளுக்கு ஒரு கால பூஜை பண்ணுங்க. அன்பு தாய்மார்களே, அம்பாளுக்கு பத்து நாட்களும் அம்பாளுக்கு அந்த பட்டு புடவை வகைகள், காட்டன் புடவைகளாக பார்த்து அவரவர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற தாய்மார்கள் நவராத்திரி கருவற அம்மாவுக்கு புடவை அனுப்புவோன்னு எல்லாரும் புடவை அனுப்புங்க. அந்த மஞ்சள் குங்குமம் சின்னதாக பொட்டலம் கட்டி அந்த புடவையும் ரவிக்கையும் அம்பாளுக்கு அனுப்புங்க. நவராத்திரியில் அவன் உங்கள் புடவை கட்டிக்கிட்டோம், நீங்கள் அனுப்புகிற புடவையை. அது பட்டு புடவை வசதி இருக்கிறவங்க வாங்குங்க, இல்லை நல்ல சுத்தமான காட்டன் புடவையாக வாங்கி அனுப்புங்க அம்பாளுக்கு. அதை பட்டு புடவையாக இருந்தால் ஆடி போகிறோம், நவராத்திரி, சித்ரா பௌர்ணமி இந்த மாதிரி ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த காலகட்டத்தில் கட்டுவாங்க. காட்டன் புடவையாக இருந்தால் தினப்படி அம்பாளுக்கு அபிஷேகம் முடிஞ்சு அந்த புடவையை சலவைக்கு போயிட்டு வந்து கட்டுவாங்க. அதனால் நவராத்திரியில் இந்த ஒரு பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார சூப்பர் டைமு கடக்க உள்ளீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு தோஷம் என்னென்னா, மிதுனத்துக்கு கிடப்பில் போட்டுறீங்க எல்லா வேலையும். என்னம்மா புரியல தாய், கிடப்பில் போட்டுறீங்கன்னு என்ன அர்த்தம்? எல்லாம் நிலுவிலேயே வைக்கிறீங்க. ஆஸ்தியாகட்டும் நிலுவையில் இருக்குது. பணம் நாடா வளர்ச்சி பணிக்கு பண்ணுன்னா பார்க்கலாம், யோசிக்கலாம். போட்டுக்கிற சட்டையை அதை ஒரு நாலு வருஷம் அதை ரவுண்ட் அடிச்சுக்கினே இருக்கும். வீட்டில் பட்டு பீதாரம்பெல்லாம் பீ பீரோவில் தொங்கும். எட்டாயிரம் பத்தாயிரம் சட்டையெல்லாம் தொங்கினாலும் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா சட்டை இருக்கிற பிறகு அதையே டெய்லி குளிச்சுட்டு அதை போட்டுட்டு அழகாக வருவாங்க ஆஃபீஸுக்கு. அவ்வளோ சிக்கனமாக இருப்பாங்க. எல்லாத்தையும் கிடப்பிலே போட்டு வைப்பாங்க. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பணம் என்பது ஒரு நோக்கம் கிடையாது. அந்த பணம் உங்களுடைய திறமையால் எந்த நேரத்திலே வர வைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். ஆனால் அந்த தாமசம் என்கின்றது கிடப்பில் போடுறீங்கன்றீங்களே, அந்த தோஷத்தை நவராத்திரி பூஜை செய்து நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க குடும்பத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்க விஜயதசமி கலசம் வீட்டில் பூஜை ரூமில் வாங்கி வைங்க. ஒரு ஆறரை மாதத்துக்குள்ளர அந்த இக்கட்டான சோதனைகள் உங்களை விட்டு நிவர்த்தியாகும். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அடிக்கடி வீட்டில் வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உடம்பு படுத்துது தாயே, அதை ரொம்ப முக்கியமாக கேட்குறாங்க. அந்த வயதானவர்களுக்கு ஆரோக்கியமும் அவர்களுக்கு குழந்தைகளுக்கு ஆரோக்கியமும் அது ஏற்படுவதற்கு அந்த விஜயதசமி கலசம் பீரோவில் இருந்ததுன்னா வீட்டில் வயசானவங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும், குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் உண்டாகும், குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி உண்டாகும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராகு கேது பயணங்கள் அவ்வளோ திருப்தியாக இல்லை. இப்போ நடந்து கொண்டு இருக்க காலம் காலகட்டம் இன்னும் எட்டு மாதங்கள் இருக்குது. தாயே நவராத்திரி பூஜை பண்ணிடுற, வீட்டில் ரெண்டு மூணு டிக்கெட் இருக்குது வயசானது, இந்த பசங்க வேறு பெரிய கிளாஸுக்கு நவர போகிறாங்க, இந்த நேரத்தில் நான் வந்து அவசியம் அந்த நவராத்திரி பூஜையை பண்ணிடுறேன்னு பண்ணிவிடுங்க. அதே போல் நவராத்திரி பூஜை செய்கிறதுனால நவக்கிரகங்களுடைய உக்ரம் தனியும். வீட்டில் பல ஆண்டுகள் ஆச்சு, சுபிக்ஷமே இல்லை, ஒருவேளை வாஸ்து கோளாறாக இருக்குமோ, அந்த விஜயதசமி கல கலசத்தை வாங்கி வீட்டில் பூஜை ரூமில் பீரோவில் வைங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் தனியாக ஆரம்பிக்கும். பெரியவர்கள் காலத்தில் கட்டின வீடுமா, நல்ல ஆணை கட்டி போரடிக்கக்கூடிய குபேர சம்பத்தாக எல்லாம் இருந்தது. இப்போ கடையில் அரிசி வாங்கியிருந்து தான் மூட்டை இறக்குற அப்படின்றாங்க. அந்த தோஷம் நிவர்த்தியாகும். அதே மாதிரி மகளிர் கையில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் நவராத்திரி பூஜையினால். அடுத்தடுத்து வரக்கூடிய துர்சம்பவங்கள் நிவர்த்தியாகும், அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும் நவராத்திரி பூஜை செய்கிறதுனால. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எல்லாரும் நவராத்திரி பூஜையை பதிவு செய்து சகல க்ஷேமங்களை அடையணும். அருள்வாக்கில் அம்மா சொன்ன மாதிரி உங்கள் எல்லாருக்கும் அந்த நவராத்திரி விஜயதசமி கலசம் வர்றதுனால பொற்காலம் உண்டாகும். எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியை அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராமடிகளார்னு எப்படி டைப் பண்ணி நீங்கள்லாம் பார்க்குறீங்களோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சுபமஸ்து.